நம்மளாம் ஃபோன் இல்லைனா எதுவும் இல்லைண்ணா.
ஃபோன் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது.
எதுவுமே பண்ண முடியாதுண்ணா.
ஃபோனு தான் ரொம்ப.
ஃபோனு தாண்ணா.
என்ன பண்ணுவோம் காலைல எழுந்திரிச்சோன்னே என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் முன்னாடி வா.
என்னண்ணா ஃபோன் இருந்தால் பேசுவேன், சேட் பண்ணுவேன், அவ்வளோ.
இன்ஸ்டா.
ரொம்ப மோசமானவனே.
இன்ஸ்டா ஃபோன் விளாட்ற விளாட எல்லாமே விளாட்றது.
அதான் ஃபோன் இருந்தால் சேட் பண்ணுவேன், பேசுவேன், வேற எதுவும் பண்ண மாட்டேல.
வேறு எதுவும் பண்ண மாட்டேனே சத்தியமாக.
சத்தியமா?
வேறு எதுவும் பண்ண மாட்டேன்.
அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமாக வேறு எதுவும் பண்ண மாட்டேன்.
யாரா நம்புறேன். வாடா கபிலன்ட்ட கேட்போம்.
நம்ப
கபிலா நீ சொல்லு.
ஃப்ரீ ஃபயர் இல்லாமல் இருக்க முடியாதுண்ணே.
ஃப்ரீ ஃபயர்லாம் அப்படி நீ எத்தனை எத்தனை கில் அடிப்ப ஒரே மேட்ச்சில்?
ஃப்ரீ ஃபயர் இல்லாமல் எத்தனை கில்லுனா அது மேட்சை பொறுத்து இருக்குண்ணே.
மேட்சை பொறுத்து இருக்கு. அதாவது எனக்கு ஆஃபர்னட்டாக வரவனை பொறுத்து இருக்கு அப்படின்ற கேமை பேன் பண்ணிட்டாங்க.
ஆப்போனண்ட்டாக வர்ற கொடுக்கும்.
அப்போ என்ன பண்ண?
நானும் செத்துருவேன், நானும் தூக்கு செத்துருவேன்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
ஆமாம்,
என்னடா கேமுக்காகலாம் அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா.
என்ன 20,000 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணியிருக்க சும்மா.
தெரியுதா? இவன் கொஞ்சம் கிறுக்கேன்.
சரி, நீ இப்போ அதே மாதிரி உன் ஃபோன் உடஞ்சி போச்சு, என்ன பண்ண?
புது ஃபோன் வாங்கிடுவேன், அவ்வளோதான். வச்சுருக்கேண்ணா, ரெண்டு ஃபோனும் வச்சுருக்கேன்.
ரெண்டு ஃபோன் வச்சிருக்கேன். இந்த ஃபோனில் ஃபோன் இல்லைன்னா இந்த ஃபோனில் ஃபோன் எடுத்து போய்.
ஆமாம், இந்த ஃபோனை சார்ஜ் இல்லைன்னா இந்த ஃபோனை நோண்டிக்கலாம், அவ்வளோ. ரெண்டு ஃபோனா
சரி, இப்போ இந்த ஃபோன்லேருந்து இந்த ஃபோனுக்கு நீயே ஃபோன் போட்டு பேசுவியா அப்படிலாம்?
அப்போல்லாம் ஒரு சிம்மு தானா? இல்லை ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி சார்ஜர் போட்டு ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணி இன்னொரு ஃபோன் நோண்டுவேன். ஆமாண்ணா,
ரைட். அவள் ஒரு மாதிரி வைபாகவே பண்ணிட்டு இருப்பீங்க.
வைப்பாகவே இருக்கும்.
அதாவது உங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயம் இல்லைன்னா இந்த விஷயம், ஐயோ எனக்கு கேள்வி அதை பற்றி, இந்த ஒரு விஷயம் இல்லாமல் என் லைஃப்பில் இருக்கவே முடியாது அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராம் இல்லாமல் இருக்கவே மாட்டேன்.
இன்ஸ்டாகிராம் தான்.
சரி,
ஏன் ப்ரோ காலைல எந்திரிச்சோன்னே இன்ஸ்டா தானே?
24 ஹவர்ஸ் இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராம் முக்கியம்.
அப்படி இன்ஸ்டாவில் என்ன பண்ணுவீங்க?
ரீல்ஸ் பண்ணுவோம், தைவாப்போம், ரீல்ஸ் போடும் பார்ப்போம், ஸ்டோரி பையில ஸ்டோரி வைப்பாங்க பார்ப்போம்.
ரீல்ஸ் பண்ணுவீங்க, பார்ப்பீங்க. வேற என்னெல்லாம் இன்ஸ்டாவில் பண்ணுவீங்க?
வேறு இன்ஸ்டாவில் என்ன போட்டால் போஸ்ட்டு போடுவோம், நம்மளும் ஸ்டோரி போடுவோம்,
போஸ்ட்டு போடுவீங்க. வேறு ஏதாச்சும் போஸ்ட்டு போட்டால் லைக் போடுவீங்களா?
லைக் போடுவோம்ல, போடுவோம்,
கண்டிப்பாக பாருங்கள், சொல்கிறாப்புல லைக் போடுவோன்ட்டு உண்மையிலேயே லைக் போடுவீங்க.
கன்ஃபார்ம் போடுவோம். 24 ஹவர்ஸ்
திடீர்னு ஒரு நாள் வந்து இன்ஸ்டாவை டெலீட் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
திருவேன் அதோட.
திருவீங்க.
ஐயா அப்புறம் நீங்க போயிட்டு வாங்க ஐயா.
ஆமாம், வீடியோ கொடுப்பே ரெடியாக இருக்கும்.
இன்ஸ்டாக்காக உயிரை கொடுப்பீங்க, ரெடியாக உயிரை கொடுத்துருவீங்க.
வீடியோ கொடுக்க இன்ஸ்டாக்காக.
ஏண்ட தளபதிடா இவன், ஏண்ட தளபதி.
வேற லெவல் ப்ரோ. அப்போ இன்ஸ்டா எல்லாமே இருக்காங்க. அப்போ சாப்பாடு இதெல்லாம் வேணாம், இன்ஸ்டா இருந்தால் இன்ஸ்டா தான்.
இன்ஸ்டா தான் முக்கியம்.
காலைல எந்திரிச்சோமா இன்ஸ்டா ஒரு ஸ்டோரியை போட்டோமா.
காலை 5 மணிக்கு எந்திரிக்கிறது, நைட்டு 2 மணிக்கு தூங்குறது, அதுதான் madurai கணக்கு.
ஆமாம், madurai கணக்கு.
தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, கற்றுக்கோ.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டேக் பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேக் பண்ண சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, thank you. முக்கியமாக இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு டேக் பண்ணுங்கள் வீடியோ.